He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Dhoni haters எல்லாம் ஒவ்வொருத்தனா கூப்பிட்டு சலேர் சலேர் செவுட்லேயே ரெண்டு போடலாம் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பேசுனாங்க. தோனிக்கு வந்து வயசாயிருச்சு, 43 வயசாயிருச்சு, ஆடவே முடியல, முன்கூட்டியே இறங்குறதுக்கு பயப்படுறாப்புல, பெரிய இன்னிங்ஸ் வந்து ஆடக்கூடிய எபிலிட்டி கிடையாது, எதுக்கு இவர் அணியில இருக்கிறாரு, தேவையில்லாத சுமையா ஒரு வேஸ்ட் லக்கேஜா அணியில இருக்கிறாப்புல, பேசாம ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சுட்டு ஒதுங்கிடலாம், வெளியில வாய்ப்புக்காக எத்தனையோ யங்கர்ஸ் காத்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கண்ணா பண்ணான்னு போட்டு விமர்சனத்தை அள்ளி தெளிச்சாங்க. தலைவன் எப்பயும் போல அதை காதலையே வாங்கிக்கல. இவங்க சொல்றது ஓரளவுக்கு நியாயம்னாலும் தோனி விரும்பினபடி கடைசி 4-5 ஓவர்களில் இறங்குனா எதிரணியை அலற விடக்கூடிய அபாயகரமான பேட்ஸ்மேன் அப்படிங்கிறத நேற்றைய போட்டியில லக்னோவுக்கு எதிர மனுஷன் தலை நிரூபிச்சிருக்கிறாப்புலங்க. அடித்த அடியில தோனிங்கிற ஒத்த ஆள்கிட்ட லக்னோ டீம் வந்து தோத்துருக்குறாங்க. இப்போ இந்த ஹேட்டர்ஸ்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. எங்கடான்னு பார்த்தா அவங்க எவனையுமே காணும். அதுலேயும் ஃபீல்டிங்லாம் பார்த்தா வேற லெவல். அதில் ஒரு ரன் அவுட் ஒன்று பண்ணுவாப்புல, ஒரு ரன் அடிச்சுட்டு வந்து ஆயுஷ் பதோனி ஓடி வருவாப்புல. அதெல்லாம் வேற எவனாலையும் பண்ணவே முடியாத ரன் அவுட்டுங்க. மனுஷன் அந்த அந்த டைமிங்கில் அந்த மைண்ட் ஒர்க் ஆகணும். கரெக்டாக க்ளோஸில் உள்ள பாலை எரிய கூட மாட்டாப்புல, அப்படி இப்படி தூக்கி போடுவாங்க மனுஷன். அப்படி ஏரில் வந்து விழுந்து ஸ்டிக்கில் அடித்து ரன் அவுட் ஆகும், ஓடி வரணும், ரன் அவுட் ஆகி வெளியே போவாப்புல. இந்த அவுட்லாம் வேற எவனாலையும் பண்ண முடியாது. இதை பார்த்து மெர்சலாகி போய் கிடக்காங்க தோனி ஹேட்டர்ஸ்லாம். நவ துவாரங்களையும் அடைச்சு போய் ஓரம் கட்டி கிடக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். போட்டியை பொறுத்த வரைக்கும் 3 செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பவர் பிளே, 2 மிடில் ஓவர், மூணாவது டெத் ஓவர். பவர் பிளே வந்து சிஎஸ்கேக்கு சாதகமாக இருந்துச்சு. யாருன்னா ஷேக் ரஷீத் அப்படிங்கிற ஒரு இளம் வயசு பிளேயரை இறங்கியிருந்தாங்க. செம்மையா ஆடினாப்புல மனுஷன். 17 பாலுக்கு 24 ரன். மொதல் 6 ஓவரில் 59 ரனுக்கு நோ விக்கெட், சென்னைக்கு சாதகமாக இருந்துச்சு. மிடில் ஓவர் சென்னைக்கு பாதகமாக அமைஞ்சு போச்சு. யார் நம்ம முன்னாடியே இறக்குன ரவீந்திர ஜடேஜா, நம்ம விஜய் சங்கர், திருப்பாதி, இவங்க 3 பேர் ஆடுறதுக்கே சிரமப்பட்டு சீக்கிரமாக அவுட் ஆகி போயிட்டாங்க. மிடில் ஓவரில் 9 ஓவரில் வெறும் 52 ரன்களை மட்டும் அடித்து 4 விக்கெட்டை கொடுத்துருந்தாங்க. ஓவருக்கு 6 ரன்கள் கூட அடிக்கலை. தொடர்ச்சியாக 25 பாலுக்கு பவுண்டரியே வரல. மிடில் ஓவரில் மேட்ச் வந்து லக்னோவுக்கு மாறி போச்சு. கடைசி 5 ஓவருக்கு 56 ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற இக்கட்டான சுச்சுவேஷன். ஒரு பக்கம் சிவம் துபே ஆடவே முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கான் மனுஷன். ஆனால் விக்கெட்டை கொடுக்கல. இந்த நேரத்தில் தாங்க தோனி இறங்குறான் மனுஷன். ஆட்டம்னா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம்ங்க. மனுஷன் பொழந்துட்டான். யார் வந்து நம்ம ஆவேஷ்கான் ஓவரில் தொடர்ச்சியாக 2 பவுண்டரி, சர்துல் தாக்கூர் ஓவரில் அசால்ட்டாக ஒத்த கையில் ஒரு 6, 13 பாலுக்கு 24 ரன், கிட்டத்தட்ட 250 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி 4 ஃபோர் ஒரு சிக்ஸர் அடித்து சென்னையை 5 விக்கெட் வித்தியாசத்தில் மனுஷன் ஒத்தாளாக நின்று ஜெயிக்க வச்சிருக்காங்க. ரிஷப் பந்த் வந்து செஞ்ச ஒரு பெரிய மிஸ்டேக் தான் லக்னோட தோல்விக்கு காரணமாக அமைஞ்சிருச்சுன்னு என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்பின் ட்ராக்கு ஸ்பின் பயங்கரமாக எடுத்துக்கிட்டு இருக்கு. பார்ட் டைம் பவுலர் மார்க்கரம் கூட அவ்வளோ சூப்பராக போடுறான் மனுஷன். இந்த நிலைமையில ரவி பிஷ்னாய்க்கு ஓவர் இருக்குது. தோனி வந்து ஸ்பின் ஆட கொஞ்சம் சிரமப்படுவாப்புல, ட்ராக்கும் ஸ்பின்னுக்கு நல்லா எடுக்குது. ரவி பிஷ்னாயை ஓவருக்கு கொண்டு வந்திருந்தால் மேபி ரிசல்ட் மாறி இருக்கலாம். ஆனால் ரிஷப் பண்ட் அங்கே தான் தப்பு செஞ்சார், ரவி பிஷ்னாயை கொண்டு வரல. அதுக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னா, சிவம் துபே களத்தில் இருக்காப்புல. சிவம் துபே களத்தில் இருந்தால் எந்த ஸ்பின்னு போட்டாலும் ஸ்டேடியத்துக்கு வெளியே 2 ஷாட் அடித்தா போதும், மேட்ச் முடிஞ்சு போயிடும். அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு ரவி பிஷ்னாயை ஓரம் கட்டிடுவாப்புல. ஃபாஸ்ட் யூனிட்டே வச்சு ட்ரை பண்ணுவாப்புல. என்ன நினைச்சாப்புல அப்படின்னா, தோனி நிற்கிறாப்புல, ஃபாஸ்ட் யூனிட்டை வச்சுக்கிட்டு ஒன்று ஸ்லோயர் ஒன்று, இன்னொன்று வந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியில போட்டு ஈஸியாக தோனியோட விக்கெட்டை எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு தப்பு கணக்கை போட்டாப்புல. ஆனால் அவருடைய கணக்கு எல்லாம் ராங் ஆகி தோனி வந்து எதுலேயுமே சிக்காமல் செம்மை ஆடி ஜெயிக்க வச்சிட்டாப்புல. என்னை கேட்டால் ரிஷப் பந்த் ரவி பிஷ்னாயை கொண்டு வந்திருந்தா மேட்ச் வந்து மாறி இருந்துக்கலாம். இது ஒரு திருப்பு முனையாக போட்டியில் அமைஞ்சிருந்திருக்கும். அதை வந்து ரிஷப் பந்த் கோட்டை விட்டாப்புல. 4 தோல்விக்கு பிறகு மீண்டும் கேப்டன் தல தோனியோட அட்டகாசமான பேட்டிங்னால வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்கிறாங்க. மீண்டும் இந்த வெற்றி பாதை தொடர்ந்து பிளே ஆஃபுக்குள்ளே வர்றதுக்கு CSK ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஆர்வமாக விருப்பமாக இருக்கிறாங்க. வெற்றி பயணம் தொடரட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.